Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து புணர்ச்சி. லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்தோம்? தொகைநிலை, தொகாநிலை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம புணர்ச்சினா என்ன, அது எத்தனை வகைன்றதை பார்க்கலாம். புணர்ச்சி ம், தலைப்பு தமிழ் அமுதம் இப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்குது. இதை எப்படி பிரி சேர்த்து எழுதுவோம்? தமிழ் அமுதம் அப்படின்னு சேர்த்து எழுதுறோம். இதில் வந்து முதலில் உள்ள சொ- இந்த தமிழ் வந்து என்ன சொன்னா நிலைமொழி. தமிழ் என்றது என்னது? நிலைமொழி. அதனை தொடர்ந்து அடுத்து வரும் சொல், அதனை தொடர்ந்து வரும் அடுத்து வரும் சொல்லத்தான் என்ன சொல்றாங்க? வருமொழி. இந்த ரெண்டு சொற்களும் சேரும் போது இந்த இறுதி எழுத்துல ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும். அந்த மாதிரி மாற்றம் நிகழ்ந்திருந்ததுன்னா அது வந்து நாலு வகையா மாற்றம் நிகழ்ந்து: உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் வந்து சேரும் போது புணர்ச்சி சேரதை தான் புணர்ச்சி சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? இந்த நிலைமொழியோடைய ஈற்றெழுத்தும் வருமொழியோடைய முதல் எழுத்தும் சேர்வதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்? புணர்ச்சி என்று அழைக்கிறோம். இது ரெண்டுத்தையும் சேர் நிலைமொழியோடைய ஈறு ஈற்றெழுத்து, இந்த வருமொழியோடைய முதல் எழுத்து, இது ரெண்டும் புனைவதை தான் என்ன சொல்கிறோம் நம்ம? புணர்ச்சி. புணர்ச்சி என்னன்னா நிலைமொழியோட ஈற்றெழுத்தும் வருமொழியோட முதல் எழுத்தும் சேர்வது தான் என்ன சொல்றோம் நம்ம? புணர்ச்சின்னு சொல்றோம். இப்போ இந்த புணர்ச்சி எத்தனை வகைப்படும்னா நாலு வகைப்படுது. அது என்னென்னு பார்க்கலாம். என்ன சொன்னா முதல்ல வர்றது நிலைமொழி, அதனை தொடர்ந்து வருவது தான் வருமொழி. தொடர்ந்து வருவது, அதனால வருமொழி. இப்போ வந்து என்னென்ன புணர்ச்சி இருக்கு? ஃபர்ஸ்ட் உயிரீற்று புணர்ச்சி. ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? உயிரீற்று புணர்ச்சி. இது எடுத்துக்காட்டோட சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உயிரீற்று புணர்ச்சி. இப்போ சிலை பிளஸ் அழகு ஒரு எடுத்துக்காட்டு. சிலை கூட்டல் அழகு, சிலை கூட்டல் அழகு. இதுல வந்து முதல் வருது நிலையான மொழி. இது என்னது? நிலைமொழி. இது என்ன சொன்னேன் நான்? வருமொழி. இந்த நிலைமொழியில என்ன இருக்கு? லை இருக்கு. லையை எப்படி பிரிப்போம் நம்ம? இல் கூட்டல் ஐ. லையை எப்படி பிரிப்போம்? இல் கூட்டல் ஐன்னு பிரிப்போம். இதை சேர்த்து எழுதும் போது எப்படி வருது? சிலை அழகு. என்ன வருது? சிலை அழகுன்னு வருது. இப்போ வந்து இந்த இறுதி எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. இந்த இறுதி எழுத்து என்ன இருக்கு இதுல? உயிரீற்றா இருக்கு. அப்போ அது என்ன புணர்ச்சி? உயிரீற்று புணர்ச்சி.
புரிஞ்சுதா? அடுத்து வந்து மெய்யீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சினா என்னதுன்னா, இப்போ எடுத்துக்காட்டு சிலை கூட்டல் அழகு. இப்போ இது வந்து எப்படி எழுதியிருக்கோம்? சிலை அழகு. புணர்ச்சியா எப்படி இதுவாக இருக்கு? சிலை அழகு. இங்கே லை ஆ வந்து என்னவாயிடுச்சு? யாவா மாறிடுச்சு. அப்போ இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்து லை, அதை எப்படி பிரிப்போம்? இல் கூட்டல் ஐ. அந்த மாதிரி இந்த நிலைமொழியோட எழுத்துல வந்து உயிரீற்று வந்ததுன்னா, ஈற்றெழுத்து உயிராக இருந்ததுன்னா அது என்ன புணர்ச்சி? உயிரீற்று புணர்ச்சி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெய்யீற்று புணர்ச்சி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னது? மெய்யீற்று புணர்ச்சி. உயிரீற்று புணர்ச்சியில என்ன சொன்ன? நிலைமொழியோட இறுதி எழுத்து உயிர் எழுத்தா இருந்ததுன்னா உயிரீற்று புணர்ச்சி. இப்போ மெய்யீற்று புணர்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். மண் கூட்டல் அழகு. மண் கூட்டல் அழகு, அதை எப்படி எழுதுவோம் நம்ம? மண்ணழகு. எப்படி எழுதுவோம்? மண்ணழகு. இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு என்னது? மெய்யீற்று புணர்ச்சி. இது நிலைமொழின்னு சொல்லியிருக்கேன், இது வருமொழி, தொடர்ந்து வருவதால் வருமொழி. இப்போ இந்த நிலைமொழியோட ஈற்றெழுத்து எப்படி இருக்கு? மெய்யெழுத்தா இருக்கா? இந்த மாதிரி நிலைமொழியோட ஈற்றெழுத்து வந்து மெய்யெழுத்தா இருந்ததுன்னா அது மெய்யீற்று புணர்ச்சி. ஓகேவா? புரிஞ்சிடுச்சா? உயிரீற்று புணர்ச்சி பார்த்துட்டோம், மெய்யீற்று புணர்ச்சி பார்த்துட்டோம். அடுத்து இன்னும் ரெண்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது உயிர் முதல் புணர்ச்சி. உயிர் முதல் புணர்ச்சி. இந்த உயிர் முதல் புணர்ச்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். பொன் கூட்டல் உண்டு. பொன் கூட்டல் உண்டு. இதுக்கு முதல் பார்த்தோம் மெய்யீற்றுக்கோ உயிரீற்றுக்கோ எதை வச்சு பார்த்தோம்? நிலைமொழியை வச்சு பார்த்தோம். இதுல இந்த ரெண்டு இதுல எதை வச்சு பார்க்க போறோம்னா வருமொழியை வச்சு தான் கண்டுபிடிக்கணும் அது என்ன புணர்ச்சின்னு சொல்லிட்டு. இதுல வந்து வருமொழி, இதுதான் வருமொழி, இது நிலைமொழி. மெய்யீற்று உயிரீற்றுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நிலைமொழியை வச்சு பார்த்தோம். இப்போ உயிர் முதல் புணர்ச்சினா வருமொழியோட முதல் எழுத்து என்னன்னு பார்க்கணும். அது என்ன எழுத்தா இருக்குது? உயிர் எழுத்தா இருக்குது. அப்போ வந்து இது என்னது? உயிர் முதல் புணர்ச்சி. பொன் கூட்டல் உண்டை எப்படி எழுதுறோம்? பொன்னுண்டு. இதுல எதை பார்க்கணும்? வருமொழி தான் பார்க்கணும். உயிர் முதல் புணர்ச்சிக்கு எதை பார்க்கணும்? வருமொழியோட முதல் எழுத்து என்னன்னு பார்க்கணும். வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்கு? உயிர் எழுத்தா இருக்கு. அப்போ உயிர் முதல் புணர்ச்சி. அடுத்து பார்க்க போறது மெய் முதல் புணர்ச்சி.
மறந்துடக்கூடாது. உயிர் முதல் புணர்ச்சிக்கு வருமொழியை தான் பார்க்கணும். உயிரீற்று மெய்யீற்றுக்கு மட்டும்தான் நிலைமொழியில் இருக்கிறது உயிர் எழுத்தா மெய் எழுத்தான்னு பார்த்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும் அது என்ன புணர்ச்சின்னு சொல்லிட்டு. இதில் வந்து வருமொழியோடைய முதல் எழுத்து மெய்யா எழுத்தாக இருந்தால், இப்போ பொன் கூட்டல் சிலை, பொன் கூட்டல் சிலை எப்படி எழுதுவோம்? பொற்சிலை எழுதுவோம் சேர்த்து எழுதும் போது. இப்போ வந்து இதில் இது நிலைமொழியை சொல்லிட்டேன் நான். இதை தொடர்ந்து வருவது தான் அது வருமொழி. இந்த இதில் எதை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன்? நிலைமொழியை பார்க்கக்கூடாது, வருமொழியை தான் பார்க்கணும்னு. வருமொழி எது? சி. அது சி வந்து எப்படி பிரிப்பணுமோ, இச்சு கூட்டல் ஈ தான் சி. இப்போ நான் என்ன சொன்னேன்? மெய் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சின்னு சொல்லியிருக்கேன். அப்போ என்னது? வருமொழியோடைய முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி. மெய் எழுத்தா வருதா? சியை பிரிச்சா என்ன வரும்? இச் கூட்டல் இ. இது மெய்யெழுத்து தானே? அப்போ மெய்யெழுத்தா வருதா? அப்போ இது மெய் முதல் புணர்ச்சி. நாளைக்கு வந்து இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி பார்க்கலாம் நம்ம. இப்போ என்னென்ன சொல்லி கொடுத்தா புணர்ச்சினா என்னன்னு பார்த்தோம் நம்ம. வருமொழியும் சாரி நிலைமொழியும் வருமொழியும் வந்து இணைவது தான் புணர்ச்சின்னு சொல்கிறோன்னு பார்த்துட்டோம். புணர்ச்சியில் நாலு வகை என்ன சொன்னேன்? உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. இப்போ இந்த உயிரீற்றுக்கும் மெய்யீற்றுக்கும் எதை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன் நான்? நிலைமொழியில் இருக்கிறது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா தான் பார்க்கணும். அடுத்து இந்த உயிர் முதல் புணர்ச்சிக்கும் மெய் முதல் புணர்ச்சிக்கும் வருமொழியில் இருக்கிற எழுத்துக்கள் மெய் எழுத்தா உயிர் எழுத்தா பார்த்து தான் அது உயிர் முதல் புணர்ச்சியா மெய் முதல் முன புணர்ச்சியான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சி எழுதுறோம். இணைய கிளாஸில் வந்து இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து இதோட கண்டினியூஷன் இருக்குது, இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அதை பற்றி நாளைய கிளாஸில் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து இது வரைக்கும் தான். என்னோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு இதோடைய கண்டினியூஷனான இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சியை பார்க்கலாம்.